Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நான் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தணும் ஒரு பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை முதல் பரிசு கொல்லம் டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணியிருக்கு. இரண்டாம் பரிசு கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட் prize வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா S A seven two five eight one seven, S A ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு ஒன்று ஏழு. Second prize S P four three nine zero six one, S P நாலு மூணு ஒம்பது ஜீரோ ஆறு ஒன்று. ஃபஸ்ட் prize எழுபத்தஞ்சு லட்சத்தை வின் பண்ணது கொல்லம் டிஸ்ட்ரிக். அதே மாதிரி செகண்ட் prize அஞ்சு லட்சத்தை பத்து லட்சத்தை வின் பண்ணது கோட்டயம் டிஸ்ட்ரிக்கு. இங்கே யார் வின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் prize கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் யசோதரன் ஏஜென்ட் கோட் கியூ ஏழு ஏழு ஒம்பது மூணு இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி second prize David Joseph agent code K six two one eight Kottayam இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் prize நீ கொ Kollam district, second prize Kottayam. Next அடுத்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து வேலந்தகுளம் சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் நேற்று வின் பண்ணியிருந்துச்சு. அடிக்கடி பாலக்காடு வின் பண்ணிகிட்ருக்கு. அடுத்து வேலை வேலந்தகுளத்தில் என்னென்ன LOTTERY ஷாப் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலந்தகுளம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டிமடை. நீங்கள் என்ஹெச்சில் போகும்போது கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கம்.
சொல்லி சொற்கள் சொல்ல.
என்ஹெச்சில் எட்டிமடையிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பதினஞ்சு கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டரில் போனீங்கன்னா ரொம்ப பக்கம். அங்கே போனீங்கன்னா அங்கே நிறைய LOTTERY ஷாப் இருக்குது. சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் வரும் அது. பாலக்காடு பாலக்காடு சித்தூர் ஏரியாவில் வரும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா அங்கேயும் prize விழுகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.